இருபத்தஞ்சி நாள் இருபத்தஞ்சி வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் நம்ம இன்றைக்கி வந்து லெமன் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். லெமன் ரைஸ் எல்லாத்துக்குமே பண்ண தெரியும். இருந்தாலும் இருபத்தஞ்சி நாள் ரெசிபீஸில் இதுவும் ஒரு ரெசிபியாக வருது. வாங்க பார்க்கலாம். நான் ஒரு நாலு டிப்ஸு சொல்லித்தரேன், இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். லெமன் லெமன் ரைஸ் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சாப்பிடாத பிள்ளைங்க கூட சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ஃபஸ்ட்டு நம்ம லெமன் ரைஸுக்கு வந்து சைட் டிஷ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி லேடிஸ் ஃபிங்கர் அதுதான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். லெமன் ரைஸ் கொஞ்சம் காரம் கம்மியாக இருந்த மாதிரி இருக்கும். நம்ம இது மாதிரி காரமாக பண்ணும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இவ்வளோ தான் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இது ஊறதுக்குள்ளே நம்ம லெமன் லெமன் ரைஸ் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமேலு இதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ வந்து காலையிலே போஸ்ட் பண்ணுறது. ஆனால் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பொங்கல் க்ளீனிங் வேலை இருந்ததுனால இப்போ தான் போஸ்ட் பண்ண முடிஞ்சுது. ஃபஸ்ட்டு டிப்ஸ் இதுதான். பா நம்ம வந்து லெமன் ரைஸுக்கு எப்போவுமே பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொன்னி ரைஸில் பண்ணலாம், ஆனால் வந்து அதை விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு டிப்ஸு. நீங்கள் ஒரு நாளும் இதை ட்ரை பண்ணி பார்க்கலன்னா பாஸ்மதி ரைஸில் லெமன் ரைஸு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். குக்கர் நல்லா சூடானதோடனே ஆயிலை விட்டுக்கோங்க. நான் பக்கத்துலேயே வந்து என்ன ஒரு இதுலேயும் வந்து ஆயில் விட்டுக்கிறேன். அது வந்து ராகி சேமியா ரெடி பண்ணுறதுக்காக ஆயில் விட்டு அப்புறம் கடுகு போட்ட உடனே ரெண்டாவது டிப்ஸ் இதுதான். நம்ம வந்து ரொம்ப இந்த ப காஞ்ச மிளகா போடும்போது ரெண்டாக மூணாக தான் கட் பண்ணி போடுவோம். நம்ம எவ்வளோ பொடிசாக கட் பண்ணமோ அவ்வளோ கம்மியாக வந்து ஒரு ஒரு வர மிளகா சேர்த்தா கூட காரம் ரொம்ப சூப்பராக சாப்பாட்டில் இறங்கிரும். ரொம்ப பொடிசாக கட் பண்ணி போடுங்க. மஞ்சத்தூள் போட்டு தேவையான தண்ணி ஊற்றிடலாம். நான் வந்து இந்த டம்ளருக்கு வந்து ஒரே ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருந்தேன். அப்போ ரெண்டரை கப்பு தண்ணி எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸுக்கு ஜீரக சம்பாக்கு எல்லாம் நான் ஒரே அளவு தண்ணி தான் ஊற்றுவேன். ரொம்ப சூப்பராக தான் வரும். இதுவும் தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேல அரிசியை போடுங்க. தண்ணி விட்ட உடனே நிறைய பேர் அரிசி போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். அரிசி போட்டும் நல்லா கொதி வந்த அப்புறம் தான் மூடி போடணும். மூடி போட்டு விசில் விட வேண்டிய தேவை எதுவுமே கிடையாது. அதை வந்து ஒரு எட்டு நிமிஷம் பாஸ்மதி ரைஸ் எல்லாம் ஒரு எட்டு நிமிஷம் சிம்மில் வச்சா போதும். சிம்மில் வைக்கணும். அந்த மேலே ஃப்ளேம் வந்த உடனே சிம்மில் வச்சா போதும். மேலே ஆவி வந்த உடனே நான் இன்றைக்கி கரெக்டாக எட்டு நிமிஷம் தான் வச்சேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இப்போ நீங்களே பார்ப்பீங்க. அதுக்குள்ளே வந்து நம்ம இதை வந்து ஃப்ரை பண்ணிடலாம்.
எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் விசில் போட்டுட்டு குக்கரை இறக்கி வைக்கணும். அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம குக்கர் இந்த விசில் போட்டு வச்சு விசிலெல்லாம் விடக்கூடாது. எட்டு நிமிஷம் கழித்து குக்கரை அந்த விசில் போட்டுட்டு குக்கரை இறக்கி வச்சுட்டு அப்புறமேல் வந்து நம்ம வந்து இதை ரெடி பண்ணிக்கலாம். அஞ்சே அஞ்சு நிமிஷம்தான். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தா ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். வெண்டைக்காய் ஃப்ரை பண்ணும்போது அதே மாதிரி மூடி வச்சு ஃப்ரை பண்ணக்கூடாது, ஓப்பனில் வச்சு ஃப்ரை பண்ணணும். அப்போ தான் அந்த பசத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இப்போ தான் நம்ம முக்கியமான லாஸ்ட் டிப்ஸுக்கு வந்திருக்கிறோம். லெமன் லெமன் ரைஸுக்கு இதுதான் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். லெமன் லெமன் ஜூஸ் வந்து லாஸ்ட்டில் விடணும். நீங்கள் யோசிச்சிருப்பீங்க லெமன் ரைஸுக்கு என்ன லெமன் லெமனே ஜூஸே விடலைன்னு சொல்லி. லாஸ்ட்டில் லெமன் ரைஸ் விடும்போது அந்த கடுப்பு தன்மையும் இல்லாமல் லெமன் லெமன் ஜூஸோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா சாப்பாட்டில் தெரியும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமேல் அதுக்கப்புறம் வந்து லெமன் லெமன் ஜூஸ் விட்டு அதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸில் எடுத்து வைங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லெமன் ரைஸில் அந்த க கடுப்பு தன்மை, அந்த லெமன் ரைஸோட அந்த கடுப்பு தன்மை இருக்கா இல்லாமல் ரொம்ப சூப்பராக வரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் எல்லாம் நாலு டிப்ஸும் லெமன் ரைஸ்க்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் தாங்க. Thank you.